ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், பொது தகவலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். உலகத்தில் ஒரு தலை சிறந்த மாநிலம் எது அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், அது தமிழகம் தான் அப்படின்னு. ஸோ நம்ம தமிழகத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம தமிழகத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, நம்ம நெகட்டிவான விஷயத்தெல்லாம் விட்டுடலாம், பாசிட்டிவான விஷயத்தை மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம். நியூஸில் பொதுவாக வந்து அதிகமாக பேசப்படுற ஒரு மாநிலம்னா அது நம்ம தமிழ்நாடு தான். ஏன்னா வந்து மேபி இப்படி எடுத்துக்கலாம், நம்மளுக்கு அவேர்னஸ் வந்துருச்சு, நம்மளுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நம்மளது வந்து பூமி திரைகள் இருக்குது, நம்மக்கிட்ட அவ்வளோ ரிசோர்ஸ் இருக்குது, அவ்வளோ வளங்கள் இருக்குது, நம்மக்கிட்ட அவ்வளோ என்ன சொல்கிறது, வெஸ்டர்ன் காட்ஸ், மேற்கு தொடர்ச்சி மலைகள், அது வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய பொக்கிஷம். ஆனால் அந்த பொக்கிஷத்தில் வந்து அவங்க அந்த ரிசர்ச் இந்த ரிசர்ச்னு சொல்லி அந்த குரங்கு கையில் பூமாலை கொடுக்குற மாதிரி அந்த நியூட்ரினோ ப்ராஜெக்ட்னு சொல்லி தேனி மாவட்டத்தில் அந்த மலையெல்லாம் குடஞ்சி வச்சுட்டாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் ரிசர்ச்சுக்கு அகேன்ஸ்ட் இல்லை சத்தியமாக. ஒரு இயற்கையை அழிச்சு தான் ரிசர்ச் பண்ணணுமா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வருது. எனக்கு இதுக்கு பதில் கிடைக்கல சத்தியமாக. அவ்வளோ அழகான ஒரு ஊர், நான் பார்த்த ஊரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் வந்து தேனி மாவட்டம். அவ்வளோ அழகான அந்த ஊரில் வந்து இன்றைக்கி மலை வந்து அங்கே இருக்கக்கூடிய மலைகள்லாம் வந்து பாவமாக இருக்குது, அது நம்மளை பார்த்து அழுற மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இன்றைக்கி பாசிட்டிவான விஷயங்களை பார்ப்போம் நம்ம மாநிலத்தை பற்றி. இங்கே வந்து 9 ஏர்போர்ட் இருக்குது. அதில் 4 வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ஸோ இது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நம்ம மாநிலத்தில் 36,000 கம்பெனிகள் இருக்குது. உலகத்திலேயே முதல் முறையாக தோன்றிய மாநகரம் இங்கே தான், மாநகரம். ஏன்னா அந்த வேர்டில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அடுத்தது உலகத்திலேயே தங்கம் அதிகமாக விற்பனையாகும் மாநிலமும் இதுவே. அப்போ உடனே நம்ம தான் பணக்காரங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேணாம். அதாவது விற்பனை ஆகுது, ஆனால் விற்பனைனா என்ன, அது யாருனாலும் வாங்கலாம் இல்லையா? சரி, உலகத்தில் அதிக மிகப்பெரிய கம்பெனியோட CEO வந்து இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான். நம்ம தமிழ்நாட்டில் எந்த மாநிலத்திலையும் சார்ந்து இல்லாத, ஆனால் இந்திய தேசமே இந்த மாநிலத்தை சார்ந்துள்ளது. இது நமக்கு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது நீங்கள் எக்கனாமிக் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். GST ஆகட்டும் எல்லாமே இந்த, அதாவது இந்தியா அப்படின்னா தமிழ்நாடு, தமிழ்நாடு இல்லைன்னா இந்தியா இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்புறம் முதல் முறையாக கடல் வழி வணிகம் வந்து துவங்கியது நம்ம தமிழ்நாட்டில். இமெயில் கண்டுபிடித்தது இந்த தமிழ் மாநிலம் தான். இதனால தான் இந்த உலகம் விரைவாக செயல்பட காரணம்னு நம்ம காலரை தூக்கி விட்டுட்டு பெருமையாக சொல்லலாம். விவசாயம் முதல் விண்வெளி வரை பல அறிஞர்கள் தோன்றியது நம்ம மாநிலத்தில் தான். இதுவும் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ரௌடான பாயிண்ட் தான். உலகத்தையே வரைஞ்சு அதை வரைபடமாக கொண்டுட்டு வந்தது யாருன்னா அதுவும் நம்ம மாநிலத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ இதில் ஹிடன் ஜிகே கொஷின்லாம் இருக்கும், அதை நீங்கள் ஆன்சர் பார்த்துக்கோங்க. ஸோ உலக வரைபடத்தை வரைஞ்சு காட்டியது நம்ம மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்தது உலகத்தில் முதல்ல ஹைட்ரஜன் அணு ஆயுதம் இந்த மாநிலத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. உலகில் அதிகமாக இயற்கை வழியில் மின் உற்பத்தி செய்யும் மாநிலமும் நம்மளது தான். ஹைட்ரோ ஆகட்டும், விண்ட் ஆகட்டும், சோலார், டைடல் ஆகட்டும், அந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அடுத்தது உலகில் அதிக மருத்துவ கல்லூரிகளும் மருத்துவர்களையும் உருவாக்கும் முதன் மாநிலம் இதுதான். இந்த பாயிண்ட்டை பற்றி நான் பேச விரும்பலை. அடுத்தது உலகிலேயே அதிக பொறியியல் கல்லூரிகளும் பட்ட பொறியியல் கல்லூரிகளும் கொண்ட ஒரே மாநிலம் நம்மளது தான். இந்த பாயிண்ட்டை பற்றியும் நம்ம இப்போ பேச வேண்டாம். உலகின் அனைத்து மூலைகளும் பருத்தி ஆடைகள் அளிக்கும் மாநிலம் நம்மளது தான். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது இது, அது என்னன்னு தெரியல.
அடுத்தது உலகிற்கு பூஜ்ஜியத்தை அறிமுகம் செய்ததும் இந்த தமிழ்நாடு தான். உலகில் முதல் முதலாக தாய்மொழியை உருவாக்கியதும் இந்த சமூகமே. 2000 வருடங்களுக்கு முன்பாகவே, அதாவது ரெண்டே அடியில் மொத்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ரொம்ப முன்னாடியே சொன்னது யாருன்னா நம்ம திருவள்ளுவர் ஐயா தான். இவர் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய பொக்கிஷம். அதை வந்து நம்ம எப்போனாலும் ப்ரௌடாக சொல்லலாம். அது எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. உண்மையும் அதுதான் கூட. இவர் எழுதின குறள்ல இருந்து தான் மற்ற நூல்கள் வந்ததுன்னு கூட சொல்லலாம். இதை அடிப்படையாக வச்சு தான் மற்ற நூல்கள் வந்ததுன்னு கூட சொல்லலாம். ஸோ உலகத்திலேயே மொழியை தனது பெயராக கொண்ட ஒரே மாநிலம். இந்த பாயிண்ட்டை மற்ற பாயிண்ட்டுக்கு கூட நம்ம வந்து வேறு ஏதாவது சப்ஸ்டியூட் சொல்லலாம். ஆனால் இந்த பாயிண்ட்டுக்கு சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம மொழியை வந்து நம்ம ஊர் பேர்லேயே வச்சுருக்கோம், மாநிலத்தோட பேர்லேயே வச்சுருக்கோம், தமிழ்நாடு. இந்த அழகான பாயிண்ட்டை தாங்க இப்போ உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏதோ கொங்கு நாடு, அந்த நாடு, இந்த நாடுன்னு பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. கடவுளே, இதெல்லாம் நடக்கக்கூடாது, நடக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க, தனித்தனியாக போனோன்னா உங்களுக்கு நிறைய இன்னும் ரிசோர்ஸ் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பவர் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும், உங்கள் வேலை வாய்ப்புகள் அதிகமாகும், அது அதிகமாகும், அப்படி இப்படின்றாங்க. ஒன்றா இருக்கும்போதே ஒன்றும் நடக்கலையா, பிரிஞ்சு போய் எப்படி நடக்க போகுதுன்னு எனக்கு புரியல. சரி நண்பர்களே, அதெல்லாம் போகட்டும். நம்ம வந்து இன்றைக்கி பார்த்தது தமிழ்நாடு மாநிலத்தை பற்றின அழகான முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் எடுத்து பார்க்கலாம். நீங்களும் உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. Thank you.